1929ஆம் ஆண்டு ஏப்ரல் 8ஆம் தேதி பிரிட்டிஷ் இந்தியாவின் நாடாளுமன்றத்தில் ஆட்கள் இல்லாத பகுதியில் வெடிகுண்டுகளை வீசி துப்பாக்கியால் மேல் நோக்கி சுட்டுவிட்டு கேளாத செவிகள் கேட்கட்டும் என்கிற தலைப்பிலான துண்டறிக்கைகளை வீசினர் இருவர். தொடர்ந்து இன்குலாப் ஜிந்தாபாத், ஏகாதிபத்தியம் ஒழிக, உலகத் தொழிலாளர்களை ஒன்றுபடுங்கள் என்று முழக்கமிட்டு தாமாகவே கைதாகினர். அந்த இருவரின் பெயர் பகத்சிங் மற்றும் படுகேஸ்வர் தத். அதே பகத்சிங் பெயரில் இணைந்த 4 பேர் தற்போது நாடாளுமன்றத்திற்கு சென்று வீசிய புகைக்குப்பியும் எழுப்பிய முழக்கங்களும் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய நாடாளுமன்றத்தின் மீது 2001ஆம் ஆண்டு பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலின் 22வது நினைவு நாளான கடந்த 13ஆம் தேதி நாடாளுமன்ற மக்களவையில் பார்வையாளர் மாடத்தில் இருந்து இருவர், வளாகத்தில் இருவர் என 4 பேர் விழா காலங்களில் பயன்படுத்தும் புகைக்குப்பிகளை வீசினர். சர்வாதிகாரம் ஒழிக, பாரத் மாதா கி ஜெய் என்றெல்லாம் முழக்கமிட்டனர். நாடாளுமன்றத்திற்குள் சென்ற இருவர் சாகர் சர்மா, மனோரஞ்சன் என்பதும், நாடாளுமன்ற வளாகத்தில் இருந்த இருவர் நீலம் கவுர், அமோல் ஷிண்டே என்பதும் தெரிய வந்துள்ளது. யார் இவர்கள், எதற்காக வந்தார்கள் என்பது குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்றத்திற்குள் சென்ற சாகர் சர்மா உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோ ராம்நகரைச் சேர்ந்தவர். தச்சு தொழிலாளியின் மகன், லக்னோவில் ரிக்ஷா ஓட்டி வருகிறார். மனைவி, மகள் உள்ளனர். டெல்லியில் ஒரு போராட்டத்தில் பங்கேற்கச் செல்வதாக சொல்லிவிட்டு வீட்டிலிருந்து சென்றுள்ளார். அவருடன் சென்ற மனோரஞ்சன் கர்நாடக மாநிலம் மைசூர் பகுதியைச் சேர்ந்தவர். பெங்களூருவில் உள்ள விவேகானந்தா பொறியியல் கல்லூரியில் பிடெக் கணினி அறிவியல் பட்டம் பெற்றவர். மிகவும் அமைதியான குணம் கொண்ட தனது மகன் தங்கம் என்கிறார்கள் அவரது பெற்றோர்கள். சிறுவயது முதல் புரட்சியாளர்கள், முற்போக்காளர்களின் புத்தகங்களை ஆர்வமாக படிப்பவர் என்கிறார்கள். நாடாளுமன்றத்தில் வெளியிலிருந்த இருவரில் ஒருவரான நீலம் கவுர் ஹரியானாவின் ஜிந்த் மாவட்ட கசோகுர்த் கிராமத்தைச் சேர்ந்தவர். MA, MEd, MPhil பட்டம் பெற்றவர். பல்கலைக்கழக மானியக்குழு நடத்தும் தேசிய தகுதித் தேர்வான நெட் தேர்வும் எழுதி உதவி பேராசிரியர் பணிக்கு தகுதி பெற்றவர். மல்யுத்த வீராங்கனையான இவர் பல்வேறு போராட்டங்களில் பங்கேற்றுள்ளார். இந்திய குடிமைப் பணிக்கான தேர்வுகளை எழுதியவர் மற்றொருவரான அமோல் ஷிண்டே மகாராஷ்டிர மாநிலம் லாத்தூர் மாவட்டம் நவகுந்தாரி கிராமத்தைச் சேர்ந்தவர். இளங்கலை பட்டதாரியான இவரது குடும்பம் ஏழ்மையானது. இந்திய இராணுவம், காவல்துறையில் சேர்ந்து பணியாற்ற தயாராகி வந்தவர். இராணுவத்தின் ஆள்சேர்ப்பு முகாமில் பங்கேற்கச் செல்வதாக கடந்த 9ஆம் தேதி பெற்றோரிடம் சொல்லிவிட்டு புறப்பட்டுள்ளார்.
இவர்களைத் தவிர மேலும் இருவர் உள்ளனர். அதில் ஒருவர் விக்கி என்று அழைக்கப்படும் விஷால் சர்மா. டெல்லியில் ஒரு ஏற்றுமதி நிறுவனத்தில் வாகன ஓட்டுநராக இருந்தார். தற்போது ஆட்டோ ஓட்டி வருகிறார். ஹரியானாவின் குருகிராமில் அறையெடுத்து தங்கியுள்ளார். இவரது அறையில்தான் அனைவரும் தங்கியுள்ளனர். அங்குதான் திட்டம் தீட்டியுள்ளனர் என்கிறார்கள். இந்த 6 பேர் குழுவின் முக்கிய நபராக சொல்லப்படுபவர் லலித் ஜா. சம்பவ இடத்தில் அவர் இல்லை என்றாலும் சம்பவத்தின் மூளை இவர்தான் என்கிறார்கள். பீகார் மாநிலத்தைச் சேர்ந்தவர். மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் ஆசிரியராக பணியாற்றியுள்ளார். தான் தங்கியிருந்த பகுதி மாணவர்களுக்கு பாடம் நடத்தியுள்ளார். 2 ஆண்டுகளுக்கு முன்பு கொல்கத்தாவிலிருந்து திடீரென வேறு இடத்திற்கு சென்றுள்ளார். அனைவரும் பகத்சிங் ஃபேன் கிளப் என்கிற சமூக வலைதள பக்கத்தின் மூலம் ஒருங்கிணைந்துள்ளனர். மைசூர் டெல்லியில் சந்தித்து பேசியுள்ளனர். மேலும் அனைவரும் தடை செய்யப்பட்ட எந்த அமைப்பிலும் இல்லை, சாதாரண குடும்ப பின்னணியை கொண்ட சாமானியர்கள் என்று முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. நாடாளுமன்றத்தின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டும் நிலையில் எளிய குடும்பங்களைச் சேர்ந்த இவர்களின் எதிர்ப்புணர்வும் முழக்கங்களும் சொல்லும் செய்தி என்ன? யாருக்கான எச்சரிக்கை? தன்னெழுச்சியான எதிர்ப்பா? புறத்தூண்டுதலின் வெளிப்பாடா? அடுத்தடுத்த நாட்களில் தெரியும்.